வணக்கம். இன்னைக்கு நாம நீங்க உங்க வாழ்க்கையில ஓட்ட போறதுலயே ரொம்ப காம்ப்ளெக்ஸான ஒரு மிஷினை பத்தி பார்க்க போறோம். அது வேற எதுவும் இல்ல, உங்க சொந்த உடம்பு தான். அப்போ இந்த சூப்பர் மிஷினுக்கான User Manual ஐ நம்ம ஒன்னா சேர்ந்து திறந்து பார்க்கலாமா? உங்க உடம்பு எப்படிதான் வேலை செய்யுதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இதுக்கு எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரே ஒரு சிம்பிள் ரூல் தான் இருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா உங்க உடம்போட ஒவ்வொரு அசைவுக்கும், ஏன் ஒவ்வொரு நொடிக்கும் பின்னாடி இருக்கிற ரகசியத்தை நாம தெரிஞ்சுக்கலாம். அந்த ரூல் எவ்ளோ சிம்பிளா இருக்கும்னு கேட்டா கண்டிப்பா நீங்க ஆச்சரியப்படுவீங்க.
சரி வாங்க, இந்த User Manual ஓட முதல் பக்கத்துக்கு போலாம். இங்க நம்ம உடம்ப புரிஞ்சுக்க ரெண்டே ரெண்டு அடிப்படை விஷயங்கள் இருக்கு. அது என்னன்னு முதல்ல பாத்துடலாம்.
ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, அனாட்டமி அப்படிங்கிறது என்ன இருக்குன்னு கேக்குறது. பிசியாலஜி அப்படிங்கிறது அது எப்படி வேலை செய்யுதுன்னு கேக்குறது. ஒரு கார் எடுத்துக்கோங்க. இன்ஜின், வீல்ஸ், ஸ்டியரிங்னு பார்ட்ஸ் லிஸ்ட் போடுறது தான் அனாட்டமி. ஆனா அந்த இன்ஜின் எப்படி காரை ஓட வைக்குது, வீல்ஸ் எப்படி சுத்துதுன்னு சொல்றது தான் பிசியாலஜி. ஒன்னு ப்ளூ பிரிண்ட், இன்னொன்னு அந்த ப்ளூ பிரிண்ட்டை உயிர்ப்பிக்கிற சயின்ஸ்.
இப்போ பாருங்க, இந்த முழு கான்செப்டுக்கும் இதுதான் அடிப்படை. அந்த என்னவையும் எப்படியையும் இணைக்கிற ஒரு சூப்பரான பாலம் இது. அதாவது ஒரு பொருளோட வடிவம் எப்படி இருக்கோ அப்படிதான் அதோட வேலையும் இருக்கும். சிம்பிள், ஆனா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஐடியா இது.
இங்க இருக்கிற உதாரணங்களை பாத்தீங்கன்னா இன்னும் நல்லா புரியும். நம்ம நுரையீரல்ல குட்டி குட்டி திராட்சை கொத்து மாதிரி நிறைய காற்று பைகள் இருக்கு இல்லையா? அந்த வடிவம் எதுக்குன்னா, அப்போதான் அது முடிஞ்ச அளவுக்கு ஆக்சிஜனை உள்ள இழுத்து கார்பன் டை ஆக்சைடை வெளியே தள்ள முடியும். அதே மாதிரி நம்ம மண்டையோடு, அது அவ்ளோ ஹார்டா ஒரு கவசம் மாதிரி இருக்கிறதுனால தான் உள்ள இருக்கிற சாஃப்டான மூளைய பாதுகாக்க முடியுது. பாத்தீங்களா, வடிவம் தான் வேலைய தீர்மானிக்குது.
ஓகே, அப்போ வடிவத்துக்கும் வேலைக்கும் உள்ள கனெக்ஷன் புரிஞ்சிருச்சு. இப்போ அடுத்த கட்டத்துக்கு போலாம். இந்த மனுஷன் உடம்புங்கிற பிரம்மாண்டமான கட்டிடம் சின்ன சின்ன செங்கல்ல இருந்து எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா உருவாகுதுன்னு பார்க்கலாமா? இத ஒரு பெரிய பில்டிங் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அணுக்கள் தான் செங்கல். நிறைய செங்கல் சேர்ந்தா ஒரு செல், அதாவது ஒரு ரூம் உருவாகுது. ஒரே மாதிரி இருக்கிற செல்கள்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு திசு, அதாவது ஒரு சுவரா மாறுது. இந்த மாதிரி பல சுவர்கள் சேர்ந்து இதயம், நுரையீரல்னு ஒரு உறுப்பு, அதாவது ஒரு தனி ரூம் உருவாகுது. அப்புறம் பல ரூம் சேர்ந்து ஒரு ஆர்கன் சிஸ்டம், அதாவது ஒரு ஃப்ளோர் உருவாகுது. கடைசியா இந்த எல்லா ஃப்ளோரும் ஒன்னா சேர்ந்து தான் ஒரு முழு மனுஷன், அதாவது முழுசா இயங்குற ஒரு கட்டிடமே உருவாகுது.
இப்போ நாம பார்க்க போறது தான் இந்த மிஷினோட சீக்ரெட் ஆபரேட்டிங் சிஸ்டம். அதாவது வெளியே என்ன நடந்தாலும் சரி, இந்த முழு மெஷினையும் உள்ளுக்குள்ள ஸ்டேபிளா சேஃபா ஓட வைக்கிற அந்த மேஜிக் என்னன்னு இப்ப தெரிஞ்சுக்க போறோம். அந்த மேஜிக் பேரு தான் ஹோமியோஸ்டாசிஸ். இந்த வார்த்தைய நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வெளியில பனி கொட்டுதா இல்ல வெயில் கொளுத்துதா, எதுவா இருந்தாலும் சரி, உங்க உடம்புக்குள்ள டெம்பரேச்சர், பிளட் பிரஷர், சுகர் லெவல்னு எல்லாத்தையும் ஒரு குறிப்பிட்ட அளவுல கரெக்டா மெயின்டைன் பண்ற ஒரு சூப்பர் பவர் தான் இது. இது ஒரே மாதிரி இருக்காது, ஆனா எப்பவும் ஒரு பேலன்ஸ்ல இருக்கும்.
சரி, இந்த சிஸ்டம் எப்படி வேலை செய்யுது? நம்ம வீட்ல இருக்கிற ஏசி மாதிரி தான். முதல்ல ஒரு ரிசெப்டர் இருக்கு. அது ஒரு சென்சார் மாதிரி. ரூம்ல சூடு அதிகமாகுதுன்னு அது கண்டுபிடிக்கும். ரெண்டாவதா கண்ட்ரோல் சென்டர் இருக்கு. அது தார்மோஸ்டாட் மாதிரி. அது சிக்னலை வாங்கி என்ன பண்ணணும்னு முடிவு பண்ணும். மூணாவதா எஃபெக்டர் இருக்கு. அதுதான் நம்ம ஏசி. அது கண்ட்ரோல் சென்டர் சொல்றத கேட்டு ரூம குளிர்விச்சு திரும்பவும் நார்மல் நிலைக்கு கொண்டு வரும். நம்ம உடம்புல இதே மாதிரி ஆயிரக்கணக்கான சிஸ்டம்ஸ் ஓயாம வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கு.
இதுல ரெண்டு முக்கியமான வகை இருக்கு. ஒன்னு நெகட்டிவ் ஃபீட்பேக், இன்னொன்னு பாசிட்டிவ் ஃபீட்பேக். நெகட்டிவ் ஃபீட்பேக்னா என்னன்னா, அது பிரச்சனையை குறைச்சு நார்மலுக்கு கொண்டு வரும். நம்ம ஏசி மாதிரி தான், சூட குறைக்குது இல்லையா? பாசிட்டிவ் ஃபீட்பேக் அதுக்கு நேர் எதிர். அது ஒரு விஷயத்தை அதிகப்படுத்திக்கிட்டே போகும். ஒரு பனி உருண்டை மலையிலிருந்து உருண்டு வந்தா பெருசாயிட்டே வரும்ல, அந்த மாதிரி.
இன்னும் சிம்பிளா புரியணும்னா இந்த உதாரணங்களை பாருங்க. வெயில்ல போனா நமக்கு வேர்க்கும் இல்லையா? அது ஒரு நெகட்டிவ் ஃபீட்பேக். ஏன்னா வேர்வை நம்ம உடம்ப கூல் பண்ணி திரும்பவும் நார்மல் டெம்பரேச்சருக்கு கொண்டு வருது. ஆனா பிரசவ வலி, அது ஒரு பாசிட்டிவ் ஃபீட்பேக். ஏன்னா குழந்தை பிறக்கிற வரைக்கும் அந்த சுருக்கங்கள் இன்னும் அதிகமாகி இன்னும் வலுவாகிட்டே போகும். சோ ஒன்னு பேலன்ஸ் பண்ணுது, இன்னொன்னு ஒரு இலக்கை அடையிற வரைக்கும் வேகத்தை கூட்டுது.
ஓகே, இவ்ளோ பெரிய ஒரு அற்புதமான மிஷினை பத்தி பேசணும்னா அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் லாங்குவேஜ் வேணும் இல்லையா? அப்பதான் எல்லாருக்கும் புரியும். அடுத்ததா நாம அந்த உடம்போட மொழியை தான் கத்துக்க போறோம்.
டாக்டர்ஸ்லாம் ஏன் மேல் வயிறு கீழ் வயிறுன்னு சொல்லாம ஏதேதோ கஷ்டமான வார்த்தையெல்லாம் யூஸ் பண்றாங்கன்னு யோசிச்சிருக்கீங்களா? ஏன்னா மெடிக்கல் ஃபீல்ட்ல துல்லியம்ங்கிறது உயிரை காப்பாத்துற விஷயம். இந்தியால இருக்கிற ஒரு டாக்டர் சொல்றது அமெரிக்கால இருக்கிற டாக்டருக்கு கொஞ்சம் கூட குழப்பம் இல்லாம புரியணும். அதுக்கு தான் இந்த பொதுவான மொழி.
உதாரணத்துக்கு இங்க பாருங்க, சுப்பீரியர்னா மேல, இன்ஃபீரியர்னா கீழ, ஆன்டீரியர்னா முன்னாடி, போஸ்டீரியர்னா பின்னாடி. இது சும்மா வார்த்தைகள் இல்ல, இது நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற ஒரு ஜிபிஎஸ் மாதிரி. இத வச்சுதான் ஒரு உறுப்புக்கு மேல என்ன இருக்கு, எதுக்கு பக்கத்துல என்ன இருக்குன்னு குழப்பமே இல்லாம கரெக்டா சொல்ல முடியும். அதே மாதிரி உடம்ப மூணு விதமா கட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சிடி ஸ்கேன் பார்த்திருந்தா உடம்ப ரவுண்ட் ரவுண்டா ஸ்லைஸ் பண்ணி காட்டுவாங்க இல்லையா? அதுக்கு பேரு டிரான்ஸ்வர்ஸ் பிளேன். அதே மாதிரி உடம்ப நேரா முன்பக்கம் பின்பக்கம்னு ரெண்டா பிரிச்சா அது ஃப்ரண்டல் பிளேன். ஒரு ஆளை இடது பக்கம் வலது பக்கம்னு சரிபாதியா பிரிச்சா அது சாஜிட்டல் பிளேன். இந்த மூணு ஆங்கிளும் உடம்ப 3Dல புரிஞ்சுக்க ரொம்ப ஹெல்ப் பண்ணும்.
சரி, இப்போ நம்ம கத்துக்கிட்ட எல்லாத்தையும், அதாவது வடிவம், கட்டமைப்பு, பேலன்ஸ், மொழின்னு எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து இந்த முழுமையான நம்பவே முடியாத அளவுக்கு ஆச்சரியமான இந்த மிஷின் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
இங்க பாருங்க, நம்ம உடம்புல மொத்தம் 11 உறுப்பு மண்டலங்கள் இருக்கு. இந்த பேரெல்லாம் பார்த்து பயந்துராதுங்க, இத மனப்பாடம் பண்ண தேவையில்ல. ஆனா சும்மா யோசிச்சு பாருங்க, இந்த 11 சிஸ்டமும் ஒவ்வொன்னும் வேற வேற வேலை செஞ்சாலும் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு செகண்ட் கூட தப்பு பண்ணாம ஒரு பெரிய மியூசிக் ஆர்கெஸ்ட்ரா மாதிரி எவ்ளோ அழகா ஒருங்கிணைஞ்சு உங்களுக்காக வேலை செய்யுது.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் உங்களை யோசிக்க வைக்கிறேன். நீங்க இத பத்தி நினைக்காமலே உங்க உடம்பு ஒவ்வொரு செகண்டும் பல கோடி வேலைகளை செஞ்சுகிட்டு இருக்கு. உங்க இதயம் துடிக்குது, நீங்க மூச்சு விடுறீங்க, இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா நடக்குது. நமக்குள்ளேயே இயங்குற இந்த பிரம்மாண்டமான அதிசயமான சிஸ்டம் வாழ்க்கையோட இயல்பை பத்தி நமக்கு என்ன சொல்ல வருதுன்னு நினைக்கிறீங்க?